நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு சனி பகவானை பற்றி, சனி பகவான் யார், அவர் எப்பேற்பட்டவர், அவர் என்னென்ன செய்வார், என்னென்ன செய்ய மாட்டார், இதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். சனி பகவான் சொல்லக்கூடியது ஆட்சி பெறும் இரண்டு இடங்கள், மகரம், கும்பம். நிச்சயமாக ஆட்சி பெறுற இடத்துல ஆட்சி பெறும். ஆட்சி பெறுறதுன்னா என்னன்னு முதலே சொல்லியிருக்கிறேன், அது இதை தேவையில்லை, அதுக்கு விளக்கம் மட்டும் சொல்கிறேன். உச்சம் பெறுற இடம் துலாம் ராசி, அது நட்பு வீடு. நட்பு வீடும் கூட உச்சஸ்தானமும் பெறும். நீச்சம் பெறுற இடம் சொல்லக்கூடியது மேசம், அதுக்கு செவ்வாய் பகை. முதல்ல காலபுருஷ தத்துவமே மேசமாக இருந்தாலும் அதுக்கு கர்மஸ்தானம். ஐயா பொதுவாங்கிறது தொழில் ஸ்தானமாக வர்றது காலபுருஷ தத்துவ பிரகாரம் சனி பகவான் வீடு மகரமே, அது கர்மஸ்தானம். கர்மத்துக்கு ஒரு அதிபதினு சொல்லக்கூடியது சனி பகவான். அதனால தான் அந்த கர்மங்கிறது ஜீவன், ஜீவனை காப்பாற்றுறதுக்கு ஒரு இடம் 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி பொதுவான சனி பகவானே உகந்த கடவுள். அதுதான் அந்த ஜீவனை காப்பாற்றினா தானே ஜீவனம் இருக்கும், உயிர் இருக்கிறதுக்கு காப்பாற்றுறது. அதுக்கு தான் ஆயுள் காரகன் பேர் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக ஆயுள் காரகன் சொல்லக்கூடியது பார்த்தா காலபுருஷ தத்துவ பிரகாரம் செவ்வாய் தான் எடுக்கணும். ஆனால் கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய சனி வர்றதுனால கர்மம், அவன் செய்த பாவங்கள் எப்போ நீக்கப்படுதோ, அவன் எப்போ புண்ணியவன் ஆகிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு மரணம் சீக்கிரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பாவம் செஞ்சவனுக்கு தீர்க்காயில், புண்ணியம் பண்ணவனுக்கு அற்பாயில். இதுவே சனி பகவானுடைய கொள்கை. சனி பகவான் ஒன்றுமே கிடையாது. சனி பகவானுக்கு யாரும் பயப்படாதீங்க. நீதிமான், நீ நேர்மையாக இருந்தால் அந்த பகவான் உனக்கு உதவி செய்வார். நீ பாவம் பண்ணினா தண்டனை கொடுப்பார். சும்மா போய் எதுக்கு பயந்துக்கிட்டு ஏழரை சனி வருது, அஷ்டமி சனி வருது, பிடிச்சிக்கும் கடிச்சிக்கும் கொல்லும், இதெல்லாம் பொய். நீ நேர்மையாயிரு, உண்மையாயிரு, நியாயமாயிரு, உன்னை சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். எல்லாரும் சொல்கிறாங்க ஏழரை சனி வந்துருச்சுன்னா கஷ்டம், அஷ்டம சனி வந்துருச்சுன்னா கஷ்டம். நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. சனி பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சி நட்பு சாரத்தில் இருந்து நல்ல இடத்துல இருந்தால் நிச்சயமாக அது யோகத்தை செய்யும். இந்த தான தர்மம் பண்ணுறவங்களாம் எப்படி பெரிய ஆளுங்களாம் ஞானிகளை உருவாக்குறது சனி பகவான் தான். ஏன்னா அவனுக்கு கஷ்டம் வந்து அவன் ஞானியாயிடுறான். அது சனி தான் உகந்த கடவுள். இருக்கிற 9 கிரகத்திலே பெஸ்ட்டு கிரகம் சனி, நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஞான கிரகம் கேது, அது நம்ம சம்மந்தப்படுத்தக்கூடாதுல்ல. கர்மம், ஒருத்தனுடைய கர்மத்தை நீக்கிறதே சனி பகவான். ஐயா ராசிக்கு தான் ஏழரை பிடிக்கிறத ஒழிய லக்னத்துக்கு எப்பயுமே ஏழரை பிடிக்கிறது இல்லை, யாருமே சொல்கிறது இல்லை. லக்னத்துக்கு பிடிக்கிறது தான் ஏழரை, உண்மையான ஏழரை. ஐயா உடலால் ஒருத்தவங்க கெட்டால் சாவ போகிறதில்ல, மனசால் கெட்டால் செத்துருவான், கவலைப்பட்டாலும் சீக்கிரம் செத்துருவான். அந்த கவலைக்கு அதிபதியே சனி பகவான் தான், கஷ்டத்துக்கு அதிபதியே சனி பகவான் தான், நிம்மதிக்கு அதிபதியே சனி பகவான் தான். என்கிட்ட அடிக்கடி எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன வழி? பொறுமையாரு, கவலைப்படாத, பேராசைப்படாத, பொறுமையாரு, அவசரப்படாத, ஆத்திரப்படாத, பொறுமையாக இருந்தவன் பூமி ஆழ்வான்னு சொல்கிறது சனி பகவான் தான். நீ எதுலேயும் பொறுமையாக இரு. பொறுமையாக இருந்தவன் அதிகமாக பேசுகிறவன்ட்ட பேசாதவன் சாதிச்சிருவான். அதுக்கு யார் தெரியுமா? ஒருத்தர் ஒரு எடுத்துக்காட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்துல் கலாம். பொறுமையாக இருந்த மனுஷன் சாதிச்சார். அற்புதமான மனிதர். அவருக்கு சனி வலுத்திருக்கும். உண்மையாலுமே சனி வலுத்திருந்தவங்க பொறுமையாக இருந்து சாதிக்கிற யோகத்தை கொடுக்கும். சாதிக்கலாம், பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம். பொறுமைக்கு அதிபதியே சனி பகவான். அற்புதமான கிரகம். அதனால தான் அந்த பிளானட் வந்து நம்ம பூமியை சுற்றுறதுக்கு 30 வருஷம் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம், மொத்தம் 12 12 2.5 நீங்கள் கணக்கு போட்டால் 30 வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ஏழரை சனி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை பிடிக்குமா. சனியை பற்றி கவலைப்படாது, உண்மையாலுமே கவலைப்படாதீங்க. நல்லவன் நீதிமான்கிட்ட பயப்பட வேண்டியதில்லை. நம்ம தப்பு பண்ணியிருந்தா தானே அவன்கிட்ட பயப்படணும். தப்பு பண்ணாமல் இரு, சனி வெல்லலாம் வெல்லலாம் வெல்லலாம். அதே மாதிரி இந்த சனி பகவானுக்கு கோயில் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுறதுக்கு இன்னொன்று சொல்கிறேன். திருநள்ளாறுங்கிறது ஒரு கோயில் உண்மையாலுமே. ஆனால் அங்கே இருக்கிற சனி பகவான் சனி பகவான் கிடையாது, சிவலிங்கமே. சிவலிங்கமே சனி பகவான். அந்த சிவலிங்கம் தான் உங்களுக்கு சனி பகவான் உண்மையாலுமே. நான் தனியாக எந்த கிரகத்துக்கும் தனியாக கோயில் கிடையாது, நிச்சயமா சொல்ல முடியும். மூலவரே கிரகம், கிரகமே மூலவர். அதே மாதிரி உங்களுக்கு சனி உங்கள் ஜாதகம் நீச்சமாக இருந்தால் இப்போ சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, விநாயகரை கும்பிடுங்க, பொறுமையாக இருங்க. சனி உச்சம் பெற்றிருந்தால் நல்லது. இந்த சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அவங்களுக்கு இரும்பு தொழில் அதிகமாக ஒத்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு சனி ஏழில் உட்காந்தா மனைவி பேரில் நிறைய தொழில் செய்யலாம், எதுவும் தவறு இல்லை. உங்களுக்கு குழந்தைங்க 5ல் சனி இருந்தால் உயர்ந்த நிலைக்கு வாழும். அதே மாதிரி சனி எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து அதை பற்றி நல்லா கேளுங்க, விளக்கம் தெரிஞ்சுங்க. சனி பகவானை குறை சொல்லாதீங்க. பிரில்லியன்ட் கிரகம், பிரில்லியன்ட் கிரகம், பிரில்லியன்ட் கிரகம். நன்றி, வணக்கம்.